இவங்களுக்கு சாம்பார் வச்சா காரசாரமாக சிக்கன் தான் வேணுமா? ஏன் காரசாரமாக உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்லாம், பீன்ஸ் கேரட் பொரியல் சாப்பிட்லாம், ஏன் அதெல்லாம் காரசாரமாக கிடையாதா? அதெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது. சரி வாங்க, இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்போவுமே இந்த அரிசி ஊற வைக்கிற வேலை, பருப்பு ஊற வைக்கிற வேலை, இந்த வேலையெல்லாம் பண்ணணும். வாங்கிட்டு வரது மட்டும் கரெக்டாக அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு சாம்பாருக்காக வச்சுருக்கேன். அரை கிலோ இப்போ வந்து போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். எலும்பு இருந்தால் ரொம்ப ஏமாத்துறாங்க நம்மளை. அதனால் வந்து எங்கள் வீட்டு ஒரு குட்டிக்கு வந்து இதுதான் பிடிக்கும், லெக்கு தான் பிடிக்கும். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பாரும் சிக்கன் 65யும் சிக்கன் கிரேவி மாதிரி நம்ம வச்சுட்டா நைட்டு தோசைக்கு இவங்களுக்கு இதுதான் அப்படின்னு நம்ம மைண்டை பிளான் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அரிசியை ஊறிடுச்சு, அடுப்பில் ஏற்றிட்டேன். பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தேன். சிக்கனையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணேன், இந்த செட்டிநாடு சிக்கனுக்கும் இதுக்கும் சிக்கன் 65க்கும் சேம் மசாலா தான். இதை கொஞ்சம் நேரம் நீங்கள் எப்போவுமே ஏதாவது கிரேவி அந்த மாதிரி ஏதாவது குழம்பு வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மசாலாஸ்லாம் போட்டு ஊற வச்சுட்டா நல்லாயிருக்கும். கிரேவிக்கோ குழம்புக்கோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் அரிசி கொதி வந்துச்சு, சிம்மில் வச்சு இது பண்ணிட்டேன். சாம்பாருக்கு வந்து இப்போ சாம்பாரில் வந்து விசில் இறங்கிருச்சு. பருப்புக்கு பேசிக்கான தாளிப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? செட்டிநாடு கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இந்த பேனில் தான் செய்ய போகிறேன். சாம்பாரில் பார்த்திங்களா, பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி மலர்ந்துருக்கு. தாளிச்சு நான் கொட்டிட்டேன். இப்போ அந்த செட்டிநாடு கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், வெங்காயம், பேசிக்கான மசாலா தான். கொஞ்சம் உப்பு, புதினா போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்மளோட சாம்பார் தாளித்து கொட்டிட்டு லாஸ்ட்டில் நெய்யும் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த கிரேவிக்கு வந்து வெறும் செட்டிநாடு சிக்கன் மசாலாவும் அதுக்கப்புறம் வந்து நார்மல் நம்ம காரத்துக்காக மிளகாத்தூள், தக்காளி அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்கு, இதுங்கெல்லாம் கலராக இருந்தால் தான் சாப்பிட்றேன்னுங்க. என்னத்தை பண்ணுறது நம்ம? இப்போ நம்ம ஊற வச்சு கொஞ்சம் சிக்கன் எடுத்து கொஞ்சோண்டு அந்த எங்கள் பெரிய பையனுக்கு வந்து 65க்காக எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இப்போ நம்ம 65ம் ரெடி ஆகிடுச்சு, நம்மளோட செட்டிநாடு சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு, ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. இவங்களுக்கு சர்வ் பண்ணி வாயில் அமுக்குற வேலை மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்கும். மாம்பழம் வேறு இப்போது அந்த சீசன் முடிகிற வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விலாக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.